திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய திருத்தொண்டை தொகையில் தில்லைவாழ் அந்தணர் தில்லைவாழ் அந்தணர் என்று அடியார் அவர்கள் பாடுகின்றார். தில்லைவாழ் அந்தணர் என்றால் யார்? அவர்களுடைய பண்புகள் தான் என்ன? கொஞ்சம் பார்க்கலாம். தில்லையில் வாழும் அந்தணர்களின் திறத்தை பற்றி நான் இப்பொழுது கூறுகிறேன். கொஞ்சம் செவிமடுத்து கேளுங்கள். தில்லை என்பது சிதம்பரமாகும். அங்கு வெந்நீர் அணிந்த பொன்மேனி கோலத்தோடு களி நடனம் ஆடுகிறார் நடராஜ பெருமான். அப்பெருமானுக்கு திருத்தொண்டு புரியும் பேறு பெற்றவர்களே தில்லைவாழ் அந்தணர்கள். அதனால் பெருமையின் வரம்பிற்கு அவர்கள் ஒரு எல்லையாக உருவானார்கள். அம்பலத்தில் ஆடுகின்ற அம்பலவாணரை தொழுது திருவடிகளை அடைய வேண்டும் என்று தொண்டு புரிவதே அவர்களுக்குரிய பெருந்தவமாகும். பெருகும் அன்பால் திருவடி தவம் புரிந்து நன்மையை பேணி வாழும் நெறியிலே நிற்பார்கள். பொங்கி வளரும் திருவருட் செல்வம் போல ஓங்கி வளரும் திருப்பணிகளை அவர்கள் ஏத்தி நின்று கிரியைகள் முதலான மங்கள தொழில்கள் புரிந்து நடராஜ பெருமானை நான்கு மறைகளாலும் துதிப்பார்கள். மற்றும் தங்களுக்கேற்ற பண்போடு இறைவனுக்கு அணுக்க தொண்டு, அகத்தொண்டு முதலியவற்றையும் சிறப்புறச் செய்வார்கள். கூத்த பெருமானின் திருக்கோயிலுக்குள் அகம்படி தொண்டு புரிந்தும் உள்ளம் மகிழ்வார்கள். அவர்கள் ருக்கு, யஜு, சாமம், அதர்வனம் என்ற நான்கு வேதங்களையும் ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல் ஆகிய ஆறு தொழில்களையும் ஞானம், கிரியை, சரியை, யோகம் என்ற நான்கு உபாயங்களையும் குற்றமற கற்றவர்கள். தர்மத்தையே பொருளாக கொண்டு தத்துவ நெறியிலே அவர்கள் மனமும் வாழ்க்கையும் செல்லும். அதற்காகவே வேத வேதங்களை பயில்வதில் வல்லவர்கள். வேதங்கள் கூறுகிறபடி ஆகவனியம், காரூகபத்தியம், தக்கனாகினியம் என்ற மூன்று விதமான யாகங்களையும் வளர்த்து உலகத்து உயிர்களை காத்தருள்வார்கள். பிற உயிர்களிடம் அவர்கள் கருணை உடையவர்கள். திரு தில்லை நடராஜ பெருமானுக்கு ஆளாகி திருவருட்செல்வம் பெற்றதினால் குணமே உருவானவர்கள். மாசில்லாத மரபிலே வந்து மாறுதல் இல்லாத ஒழுக்கம் பூண்டவர்கள். தங்களுக்குரிய ஆறு வகை தொழில்களையும் கையாள்வதாலே உலகத்தில் அரும் துன்பங்களை எல்லாம் அகற்றியவர்கள். விபூதியே அவர்களது வாழ்வில் அடையும் செல்வம் என கருதும் மனோ பக்குவம் மிகுந்தவர்கள். நடராஜ பெருமானிடம் பேரன்பு கொண்டு வாழ்வதே இவ்வுலகத்தில் கிடைத்திருக்கிற பேராகும் என்று கருதி பெருவாழ்வு வாழ்பவர்கள். அப்பெரியோர்கள் தானமும் தவமும் செய்வதில் வல்லவர்கள். தகாத பகுதியில் சாராதவர்கள். குற்றமோ ஊனமோ ஒன்றும் இல்லாதவர்கள். உலகமெல்லாம் புகழ்ந்து போற்றும் மானமும் பொறுமையும் தாங்கி நின்று இல்லறம் நடத்துபவர்கள். சிந்தையிலே தெய்வத்தன்மை நிறைந்த இவ்வேதியர்கள் தில்லைவாழ் மூவாயிரம் அந்தணர்கள் என போற்றப்படுவார்கள். இப்பிறவியிலே சிவபெருமானின் திருவருளை பெற்று வாழ்ந்தவர்களாகையால் இனிமேல் இவ்வுலகில் பெறக்கூடிய பேறு எதுவும் இல்லாதவர்கள். நன்னெறியில் அவர்களுக்கு ஒப்பாக அவர்களே சிறந்து விளங்கி தலைமையானார்கள். இத்தகைய தில்லைவாழ் அந்தணர்களின் பெருமையை நான் எடுத்துச் சொல்வது எளிய காரியமா? தென் தமிழ் செய்த தவத்தின் பயனாய் திருத்தொண்ட தொகையை நம்பியாரூரர் பாடுவதற்கு முன்னால் தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கு அடியேன் என்று தியாகேச பெருமானே பாடலின் முதலடியை எடுத்துக் கொடுத்தார் அல்லவா? அப்பெருமானின் திருவாக்கால் ஆரூரார் கோத்த பாமாலையில் தில்லைவாழ் அந்தணர்கள் முதலிடம் பெற்றவர்கள் என்றால் அவர்களின் அருட்பெருமையை யாரால் தான் அளவிட்டு கூற முடியும்? இந்த பூமியில் உயர்ந்த இடம் தில்லைநகர். அங்கு தோன்றிய தில்லை அந்தணர் மூவாயிரவர் அகிலமெல்லாம் புகழும் திருமறையோராக என்றென்றும் தில்லை அம்பல கூத்தரின் திருநடனத்தை போற்றி வாழ்வாராக. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.